வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெங்காயத்தாளில் ஏற்படக்கூடிய கருகல், அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பனி அதிகம். வருஷ வருஷத்தை விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பனி வந்து அதிகமாக பெய்யுது. இந்த கார்த்திகை கூட வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பனி அதிகமான தாக்குதல் இருக்கிறதுனால வெங்காயத்தாளில் வந்து கருகல் ஜாஸ்தியாக விழுகும். இந்த மாதிரி பனியினால் ஏற்படக்கூடிய வெங்காயத்தாளில் வரக்கூடிய கருகளை வந்து எந்தெந்த கெமிக்கல் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணலாம், இந்த அளவுக்கு அதிகமான பனியிலையும் இந்த வெங்காயத்தில் வந்து எப்படி சிறப்பான மகசூல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெங்காயத்துக்கும் பனிக்கும் ஆகவே ஆகாது. ஒரு பனி காலத்தில் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து சிறப்பாக கொண்டு வர முடியாது. நீங்கள் பனியில் வெங்காயம் வர மாதிரி இருந்தால் மற்ற ஏரியாக்கள்லேயும் ஊட்டி கொடைக்கானல் சைட்லேயும் வெங்காயம் பயிர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா பூண்டு வரும். நம்ம ஏரியாவில் வந்து பூண்டு வராது. நம்ம ஏரியாவில் வந்து நாட்டு பூண்டு மட்டும் தான் வரும். இந்த நாட்டு பூண்டை வந்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி யூஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு பனி பிரதேசங்களில் விளையக்கூடிய பூண்டை வந்து ஸ்டோரேஜ் பண்ணி ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். கொடைக்கானல் ஊட்டியில் விளையக்கூடிய பூண்டுகளை வந்து நீங்கள் வருடக்கணக்கில் வச்சு யூஸ் பண்ணலாம். அதே பூண்டு வந்து நம்ம மண்ணில் விளையுது அப்படின்னா அந்த பூண்டை வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சுட்டு இருக்க முடியாது. அது பார்த்தீங்கன்னா சருகாக போயிடும். இதுதாங்க ரீசன். இதே வெங்காயம் பார்த்தீங்கன்னா பனி பிரதேசங்களில் வராது. ஊட்டி கொடைக்கானலில் விளையாது வெங்காயம். இதுதான் காரணம். வெங்காயத்துக்கும் பனிக்கும் ஆகவே ஆகாது. அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பனி ரொம்ப அதிகம். இந்த அளவுக்கு அதிகமான பனியில் ஒரு வெங்காயத்தை கொண்டு வரங்கிறது ஒரு முடியாத காரியம்தான். அதையும் சிறப்பாக எப்படி கொண்டு வரலாம்னு சொல்லி நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். வெங்காயத்தில் வரக்கூடிய மெயின் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா செல்லு தான். அதாவது கோழியில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை செல், வெங்காயத்துலேயும் அதே செல் தான் இருக்கும். கோழியில் என்ன செல் இருக்கோ அதே செல்லு தான் வெங்காயத்தாளில் இருக்கும். இந்த ரெண்டு தான் இந்த செல் இருக்கும். மிளகாயில் வரக்கூடிய செல்கள் வந்து வேறு, மற்ற கிராப்பில் வரக்கூடிய செல்கள் வந்து வேறு. இந்த கோழியில் வரக்கூடிய செல்லும் வெங்காயத்தாளில் வரக்கூடிய செல்லும் ரெண்டும் ஒரே வகையை சேர்ந்தது தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் புரொபனோபாஸ், ஈத்தியான், அசிபேட் இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு கெமிக்கல், செல்லுக்கு என்ன கெமிக்கல் இருக்கோ அதை அடிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புரொபனோபாஸ் தான் செல்லுக்கு அடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சில ஏரியாக்களில் குறிப்பிட்ட பிராண்டை மட்டும் புரொபனோபாஸ் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு பயிரில் வந்து ஒரு கெமிக்கல் வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணக்கூடாது. தொடர்ந்துன்னா ரெண்டு முறை தெளிச்சிட்டிங்க அப்படின்னா மூணாவது முறை வேறு கெமிக்கல் மாற்றி தெளிச்சுட்டு திருப்பி அதே கெமிக்கலுக்கு வந்துடலாம். மார்க்கில் செல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கெமிக்கல் இருக்குது. இப்போ நான் சொன்ன புரொபனோபாஸ், ஈத்தியான், அசிபேட்டு, இமிடாக்ளோப்ரைடு, டயாபென்சிரான், கார்போசல்ஃபான் இந்த மாதிரி ஏகப்பட்ட கெமிக்கல் இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட கெமிக்கல் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு விவசாயிகள் வந்து மற்ற கெமிக்கல் பக்கம் போகிறது கிடையாது. மாற்றி யூஸ் பண்ணணும். நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த செல்களை வந்து முழுமையாக கண்ட்ரோல் கிடைக்கும். நீங்கள் புரொபனோபாஸை தொடர்ந்து அடிச்சிங்கன்னா கேட்காது. ஒரு புரொபனோபாஸ் அடிச்சிங்கன்னா ஒரு கார்போசல்ஃபான் அடிங்க, ஒரு அசிபேட் அடிங்க, ஒரு இமிடா அடிங்க. இந்த டயாபென்சிரான் மட்டும் இளம் பயிரில் கொடுக்கக்கூடாது. ஒரு நாற்பது நாளைக்கு மேலே ஆன வெங்காயத்தாளில் கொடுக்கலாம். நீங்கள் இளம் பயிரிலே கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உட்காந்து வரும், அவ்வளோதாங்க. இது வந்து ஹெவி டோஸு. இந்த டயாபென்சிரான் யூஸ் பண்ணுற மட்டும் பார்த்து யூஸ் பண்ணிக்கிங்க.
மற்றபடி எல்லா கெமிக்கலுமே பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே கொடுக்கலாம். ஆரம்ப நிலையில் அதாவது பதினஞ்சு நாளில் ஒரு பதினஞ்சு மில்லி கொடுங்க. அசிபேட்டு இருபத்தஞ்சி கிராம் கொடுக்கலாம். இதே அசிபேட்டு வந்து நாற்பது நாளைக்கு மேலே போனதுக்கப்புறம் ஐம்பது கிராம் வரைக்கும் கொடுக்கலாங்க. ஈத்தியான அதே கான்செப்ட் தான். வெங்காயத்தால் பதினஞ்சு நாளில் பதினஞ்சு மில்லி. ஈத்தியானை பொறுத்த வரைக்கும் நாற்பது மில்லி வரைக்கும் கொண்டு போகலாம், ஒன்றும் பண்ணாது. புறப்படும் பாசம் அதே கான்செப்ட் தாங்க, பதினஞ்சுலேருந்து நாற்பது வரைக்கும் கொண்டு போகலாம். இந்த கார்போசல்பானா அதே கான்செப்ட் தான், பதினஞ்சுலேருந்து நாற்பது மில்லி வரைக்கும் கொண்டு போகலாம். வெங்காயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக இந்த செல் பிரச்சனை வரும். நீங்கள் கெமிக்கல் மாற்றி மாற்றி அடிக்கிற போது இந்த செல்லுக்கான மரம் தொடர்ந்து கலந்துகிட்டே வரணும். நிறைய விவசாயிகள் வந்து வெங்காயத்தில் செல்லே இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு சில ஏரியாக்களில் வெங்காயம் மட்டுமே பயிர் செய்யக்கூடிய ஏரியாக்களில் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காங்க. விவசாயிகள் வந்து செல்லுகளுக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வராங்க. இந்த புதுசாக பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஏரியாக்களில் வெங்காயம் போட்டு பார்க்கலாமே அப்படின்ட்டு வெங்காயம் பயிர் செய்யக்கூடிய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த செல்லுகளுக்கான மருந்தை அடிக்காமல் விட்டுறாங்க. இந்த செல்லுகள் பார்த்தீங்கன்னா அரிச்சிடும். இந்த செல்லுகள் வந்து பார்த்து தாளில் இருக்கக்கூடிய பச்சையத்தெல்லாம் அரிக்கிற போது கீழே வெங்காயம் எவ்வளோ தான் பெருசாக இருந்தாலும் அது வந்து வெயிட் வராது. கடைசியில் இந்த பச்சையத்தை வந்து உறிஞ்சிற போது வெங்காயம் பெருசாக இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு, அது வந்து வெயிட் வராது. மகசூல் கொடுக்கும். நீங்கள் கொண்டு போய் டன்னேஜ் ஸ்டோரேஜ் பண்ண மாதிரி தெரியும் பல டன்னு. நான் கடைசியில் நீங்கள் எடை போடையில் பார்த்தீங்கன்னா வெயிட்டே இருக்காது, இல்லை சருகாக போயிடும். அது காரணம் பார்த்தீங்கன்னா இந்த செல்லுகளை வந்து சாரை உறிஞ்சிறது தான். அப்போ வந்து நீங்கள் வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த செல்லுகளுக்கான மருந்தை தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? பொதுவாகவே வெங்காயத்துக்கு நீங்கள் மற்ற காலங்களில் பயிர் செஞ்சீங்கன்னா ஏழு நாளைக்கு ஒரு முறை மருந்து தெளித்தா போதும். நோய் மருந்து அல்லது செல்லுக்கான மருந்து. இந்த மாதிரி பனிக்காலங்களில் பயிர் செய்யும் போது இந்த பனினால் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். இந்த மாதிரி பனிக்காலங்களில் பயிர் செய்யக்கூடிய வெங்காய பயிருக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் மருந்து அடிக்கணும். நீங்கள் ஆரம்பத்தில் அதாவது பதினஞ்சு டு இருபது நாள்லேயே அவங்க மருந்து தெளிக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் பதினஞ்சு டு இருபதாம் நாள் மருந்து தெளிக்கிற போது ப்ரொஃபனோபாஸ் அல்லது ஈத்தியான் இந்த மாதிரி ஏதோ ஒரு மருந்து பதினஞ்சு மில்லி. ஃபங்கிசைடு பொறுத்த வரைக்கும் விலை குறைவான ஃபங்கிசைடு ஏதோ ஒன்று வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஜினப் அல்லது மேங்கோஜெப் இதில் வாங்கி டேங்க் ஐம்பது கிராம் போட்டு ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாங்க. பயிர் கருகருன்னு வரும். இந்த மாதிரி முதல் மருந்து நீங்கள் தெளிக்கிற போது கூட மைக்ரோநூட் கலக்க தேவையில்லை. ஏன்னா இந்த ஜினப்புலையும் மேங்கோ ஜெப்லையும் கூட ஜிங்கு ஆடாயே வந்துடும். இல்லை கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ ஜெப் சாஃபுங்கிற பிராண்டில் வரக்கூடியதை வந்து டேங்க் இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போடலாம். இந்த மூணு கெமிக்கலில் ஏதோ ஒன்று அடித்தா போதும். இது கூட புரப்பன பாசோ அல்லது ஈத்தியானோ அல்லது கார்போசல் போனோ அந்த மாதிரி ஏதோ ஒரு செல்லுக்கான மருந்தை கலந்துக்குங்க. புழு இருந்தது அப்படின்னா லேம்டா சைக்ளோத்ரின் வாங்கி டேங்க் பதினஞ்சு மில்லி கலந்துக்குங்க. இல்லை அப்படின்னா சைபர்மெத்தின் கலந்த புரப்பன பாஸ் வருது, அதில் வாங்கி டேங்க் இருபத்தஞ்சி மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். நீங்கள் தனியாக புரப்பன பாஸ் கொடுத்தா தான் பதினஞ்சு மில்லி, லேம்டா பதினஞ்சு மில்லி. சைபர்மெத்தின் ப்ளஸ் புரப்பன பாஸ் கலந்து வரதை வாங்கினீங்கன்னா டேங்க் இருபத்தஞ்சி மில்லி வரைக்கும் கொடுக்கலாம். கூட மேங்கோ ஜெப்போ ஜினப்போ கார்பன் டை ஆக்சைடு மேங்கோ ஜெப்போ ஏதாவது ஒன்று கலந்துக்கலாம். இது வந்து இருபதாவது நாள் தெளிக்கக்கூடிய ஒரு ஃபங்கிசைடு. இந்த பனிக்காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு நாளைக்கு ஒருக்கு தான் மருந்தடிக்கணும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஏழு நாளைக்கு ஒருக்க மருந்தடிக்காதீங்க. பனி அதிகமாக பெய்யுதுன்னா நீங்கள் அஞ்சு நாளைக்கு ஒருக்க மருந்து தெளிக்கணும். நீங்கள் அஞ்சு நாளைக்கு ஒருக்க தெளிக்கிற போது இந்த செல்லுக்கான மருந்தை ஒரு டைம் யூஸ் பண்ணால் விட்டுக்கலாம். வெறும் ஃபங்கிசைடு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏழு நாளைக்கு இந்த புறப்பண பாஸ் செல்லில் வராமல் பாதுகாத்துக்க.
நீங்கள் மூடு பனி அதிகமாக பெய்யுது அப்படின்ட்டு இடையில ஒரு மருந்து அடிக்கிற போது சும்மா வெறுமனே ஒரு ஃபங்கிசைடு அடித்தா போதும், கூட புறப்பாசு கலக்க தேவையில்லை. இந்த மாதிரி அஞ்சு நாளைக்கு ஒருக்கா நீங்கள் பனிக்காலங்களை மருந்து தெளிச்சுட்டு வரணும். நீங்கள் மருந்து தெளித்து ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு, ஒரு நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு பார்த்தா மூடு பனி பயங்கரமாக பெய்யும். அந்த மாதிரி மூடு பனி பேஞ்சு எட்டு மணிக்கு மேலே வெயில் ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா அந்த வெங்காயத்தாள் அப்படியே கருகிரும். உங்களுக்கு வெயில் அடிக்காமல் இருந்ததுன்னா வெங்காயத்தாள் கருகாது. வெயில் அடிச்சது அப்படின்னா இந்த பனி எவ்வளோ தூரம் இறங்கி இருந்துச்சு தாளில், அந்த தாள் முழுவதும் கருகி போயிடும். இந்த மாதிரி மூடு பனி பெய்யக்கூடிய சமயங்களில் நீங்கள் வெறுமனே மேங்கோ ஜிப் வாங்கி டேங்க் ஐம்பது ரூபா போட்டு கழுவி விடணும். இல்லை நீங்கள் கடையில் போய் வாங்க முடியல, கடைக்கு போகணும் அப்படின்னா ரொம்ப தூரம் போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெறுமனே பச்சை தண்ணியை ஊற்றி அடித்து கழுவி விடணும். இந்த மாதிரி மூடு பனி பெய்யக்கூடிய சமயங்களில் நீங்கள் மருந்தடிச்சு ரெண்டு நாள் ஆயிருந்தாலும் மூடு பனி பேஞ்சதுன்னா இந்த நீங்கள் தண்ணி அடித்து கழுவி விட்டாகணும். மருந்தடிச்சு ரெண்டு நாள் ஆகுது, அஞ்சு நாளைக்கு ஒருக்க தானே மருந்தடிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் மூடு பனி பெய்யக்கூடிய சமயங்களில் மருந்தடித்து கழுவி விடாமலோ அல்லது பச்சை தண்ணி அடித்து கழுவி விடாமல் விட்டிங்கன்னா அந்த வெங்காயத்தாளை வந்து அப்படியே பகுதி கருகி போயிடும். சரிங்களா? உங்களுக்கு இருபத்தஞ்சி டு முப்பது நாளில் வெங்காயத்தாளில் பழுப்பு ஜாஸ்தியாக வருது அப்படின்னா மெட்டலாக்சில் மேங்கோ ஜெப் இது எல்லா கம்பெனிலும் கொண்டு வந்துட்டேன். இது வாங்கி டேங்க் இருபத்தஞ்சி கிராம், கூட செல்லுகளுக்கான மருந்து ஏதோ ஒரு கெமிக்கல், இது கூட வந்து அவசியம் மைக்ரோ நியூட்ரியன்ட் கலந்துக்கணும். அதாவது நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து கூட ஐம்பது மில்லி கலந்துக்கணும் ஏதாவது ஒரு கம்பெனியை வாங்கி. இது கூட ஆன்டிபயோட்டிக், அதாவது பேக்டிமைசின் சொல்லக்கூடிய ஸ்ட்ரெப்டோமைசின் சல்பேட், இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் ஏதோ ஒன்று வாங்கி கூட கலந்துக்கணும். இந்த ஆன்டிபயோட்டிக் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரையில் பயிரில் என்ன வேலை செய்யும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆன்டிபயோட்டிக் வந்து பார்த்திங்கன்னா அந்த கருகளை வந்து மேற்கொண்டு கீழே இறங்க விடாது, அதாவது தடுத்து வைக்கும். நமக்கு போடக்கூடிய ஆன்டிபயோட்டிக் மாதிரி தான் பயிருக்கு கொடுக்கக்கூடிய ஆன்டிபயோட்டிக். இப்போ ஒரு சில கெமிக்கல் வந்து நிப்பாட்டிட்டாங்க. காசியாமைசின், வால்டாமைசின் இந்த மாதிரி ரெண்டு கெமிக்கல் கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி மைசினை வாங்கி கலந்துக்கணும் கூட. சரிங்களா? அடுத்து முப்பது டு முப்பத்தஞ்சாவது நாளில் வந்து பழுப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அசோஸ்ட்ரபின் ப்ளஸ் டஃபினோகோனஜல் இது ரெண்டும் காம்பினேஷனில் வருது. இது வாங்கி டேங்க் இருபது மில்லி, கூட செல்லுகளுக்கான மருந்து, இது கூட ஆன்டிபயோட்டிக், இது கூட மைக்ரோ நியூட்ரியன்ட். இந்த அசோஸ்ட்ரபின் டஃபினோகோனஜல் கெமிக்கலுக்கு வந்து பழுப்பு வந்து நல்லாவே கேட்கும். இதை கொடுத்து நம்ம வந்து முழுமையாக அந்த பழுப்பை கண்ட்ரோல் பண்ணலாம். ஒரு சில காட்டில் பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ட் பற்றாக்குறையினால இந்த சீக்கு வந்து கேட்காது, நோய் வந்து ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரியும். அது நோய் ஏற்படுறதுக்கு மெயின் காரணமே நீங்கள் சாயலில் வந்து நூற்றி ரெண்டு சதவீதத்தில் கொடுத்துருக்க மாட்டீங்க. நூற்றி ரெண்டு சதவீதத்தில் கொடுத்து பயிர் வந்து ஒரு ஆரோக்கியமாக வருது அப்படின்னா அங்கே வந்து சீக்கு ஏற்படாது. அந்த மாதிரி நீங்கள் நூற்றி ரெண்டு சதவீதம் கொடுக்காத காட்டில் அந்த மாதிரி நோய்கள் வந்து அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நோய் கேட்கல அப்படின்னா அதை விட ஹெவி டோஸுக்கு போய்க்கலாம். டெபுகோனஜல் ப்ளஸ் ட்ரைஃப்ளோக்ஸ்ட்ரோஃபின் இது வந்து இப்போ எல்லா கம்பெனிலும் கொண்டு வந்துட்டாங்க. இதை வாங்கி டேங்க் பத்து டு பதினஞ்சு கிராம், இது கூட ஆன்டிபயோட்டிக் ப்ளஸ் ப்ரோனோபாஸ் அல்லது அசிபேட் இந்த மாதிரி செல்லுலார் மருந்து ஏதோ ஒன்று. இது கூட பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் சல்பரோ அல்லது ஆர்கானிக் பொட்டாசோ கலந்துக்கணும்.
பயிர் வந்து முப்பத்தஞ்சு டு நாற்பது நாள் ஆகுது அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் பொட்டாசோ ஆர்கானிக் சல்பூரோ மேலே இலவிலேயே தெளிக்க ஆரம்பிச்சிடணும். அதுவும் இந்த பனிக்காலங்களில் கண்டிப்பாக இந்த சல்பூரோ அல்லது பொட்டாசோ அடிக்கணும். கெமிக்கல் சல்பூரோ கெமிக்கல் பொட்டாசோ நீங்கள் கரைச்சி அடிச்சிடக்கூடாது, பயிர் வந்து கருகி போயிடும். இவர் சொன்னாரேன்னு சொல்லிட்டு வாங்கி அடிச்சிடாதீங்க. ஆர்கானிக் சல்பூர் கிடைக்கிது மார்க்கெட்டில், ஆர்கானிக் பொட்டாசு கிடைக்கிது, இலவழியே அடிக்கக்கூடிய பொட்டாசு திரவ வடிவில் கிடைக்கிது. நீங்கள் சாயலில் விடக்கூடிய பொட்டாசை கரைச்சி மேலே தெளிச்சிடக்கூடாது. ஜீரோ ஜீரோ ஐம்பதோ அல்லது பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தஞ்சோ தெளிச்சிடக்கூடாது. ஸ்ப்ரேயிங்குன்னு தனியாக பொட்டாசு கிடைக்கிது, அதை தான் வாங்கி தெளிக்கணும். ஒரு சில இடத்துல அதை அடிக்கலாம்னு சொல்லுவாங்க, அது என்னோடய ரெக்கமெண்ட் கிடையாது. சரிங்களா? இந்த டெபுகோனசோல் ப்ளஸ் ட்ரைஃப்ளோக்ஸ்ட்ரோபின் வந்து உங்களுக்கு ரேட்டு கூட வரும். இதுதான் பேயர் நேட்டிவ்னு வர்றது. இப்போ எல்லா கம்பெனியும் கொண்டு வந்துட்டேன். இந்த பேயர் கம்பெனியை தவிர்த்து வேறு கம்பெனியில் வரக்கூடிய இந்த கெமிக்கலை வாங்கினா உங்களுக்கு விலை குறைவாக கிடைக்கும். இல்லை எனக்கு விலையும் கம்மியாக இருக்கணும், ரிசல்ட்டும் நல்லா இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குளோரோத்தினில் யூஸ் பண்ணலாம். இந்த குளோரோத்தினிங்கிற கெமிக்கல் பார்த்தீங்கன்னா பல வருஷமாக இருக்குது மார்க்கெட்டில். வெங்காயத்துக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு மருந்து இதுதான். உங்களுக்கு பத்து டேங்க்கு அதிகபட்சம் நானூறுரூவா தான் வரும். இந்த குளோரோத்தினில் வாங்கி கூட ஆன்டிபயோட்டிக் கூட ப்ளஸ் சல்பூரோ அல்லது பொட்டாசோ கலந்து அடிச்சிங்கன்னா அந்த பழுப்பு அப்படியே நின்றும். உங்களுக்கு டெபுகோனோஜல் ப்ளஸ் ட்ரைஃப்ளோக்ஸ்ட்ரோபினுக்கு போக தேவையில்லை, அது காசு கூட வரும். குளோரோத்தினில் வாங்கிட்டிங்கன்னா காசு ரொம்ப குறைவு. சரிங்களா? உங்களுக்கு வெங்காயத்தை பற்றி மேலும் எதுவும் தகவல் தெரியணும் அப்படின்னா நான் ஏற்கனவே வெங்காயத்தை பற்றி நாலஞ்சு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஏதாவது சந்தேகம் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். காலைல எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே இந்த இடைப்பட்ட டயத்தில் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணலாம். அடுத்து வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு பயிரில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை பற்றி பேசுவோம்.